வணக்கம், என் பேர் பார்த்தீங்கன்னா வடிவேல் குமரன். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தாலுகா செட்டியப்பட்டின்ற ஊரில் இருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு 600 அடி போர் போட்டு அதில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இப்போதைக்கு ஆகாதுன்னு தெரியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜென்செட் வச்சு போர் மோட்டர் இறக்கி ஓட்டலான்னு பார்த்தா டீசல் விலையெல்லாம் அதிகம். சோலார் பார்த்தீங்கன்னா 25 வருஷம் பேனல் வாரண்டி கொடுக்குறோம். நாங்கள் கொண்டு வந்து போட்டிருக்காங்க, நல்லபடியாக ஓடுது. போரோடைய ஆழம் பார்த்தீங்கன்னா 700 அடி போரு, 600 அடி இறக்கி கொடுத்துருக்காங்க. தண்ணி 1.25 டெலிவரி சூப்பராக அருமையாக இருக்குது.
எத்தனை HP போட்டிருக்கீங்க?
3HP போட்டிருக்கேங்க. 3 HP motor செம்மன், அதெல்லாம் சூப்பராக ஓடுது.
எதில் விளம்பரம் பார்த்துட்டு வாங்குறீங்க?
பார்த்தீங்கன்னா இந்த இவங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஃபேஸ்புக்கில் வீடியோ பார்த்துட்டு தான் இவங்களை காண்டாக்ட் பண்ணேன். அது பண்ண மாதிரி கரெக்டாக மாட்டி கொடுத்துட்டு தான் பேமெண்ட்டு கையில் வாங்கிக்கிறாங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதெல்லாம் நல்லா சிறப்பாக மாட்டி கொடுக்குறாங்க. நீங்களும் நிறைய காண்டாக்ட் பண்ணி பார்த்துங்க. கரண்ட்டுக்கு டீசலை விட இது எவ்வளோ பெட்ரு. இதுதான் உங்களுக்கு நல்ல ஆப்ஷன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அந்த அமௌண்ட்டை பழைய அக்கௌண்ட்டுக்கு மாற்றி எதில் போயிருக்காங்க, செக் அக்கௌண்ட்டுக்கு போயிருக்காங்க. இது என்ன கூட்டு உங்களை அவர் விராலிமலை சொல்லியிருக்காரு, இவ்வளோ தூரம் கூட்டி வந்திருக்காரு.
வேலை செஞ்சுட்டு
இங்க இருக்கிற தீப்பெட்டியை காணும்.
அண்ணன் பாருங்க.
பரவாயில்ல, எடுத்தீங்களா?